எசேக்கியேல் நாற்பத்தி ஐந்து பதினைந்து. இஸ்ரவேல் தேசத்தில் நல்ல மேய்ச்சலை மேய்கிற மந்தையில இருநூறு ஆடுகளில் ஒரு ஆடும் அவருடைய பாவ நிவாரணத்திற்காக போஜன பலியாகவும் தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்தப்பட கடவது என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். பதினேழு. இஸ்ரவேல் வம்சத்தார் கூடி வர குறிக்கப்பட்ட சகல பண்டிகைகளிலும் மாத பிறப்புகளிலும் ஓய்வு நாட்களிலும் தகன பலிகளையும் போஜன பலிகளையும் பான பலிகளையும் செலுத்துவது அதிபதியின் மேல் சுமந்த கடனாயிருக்கும். அவன் இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக பாவ நிவாரணம் பண்ணும்படிக்கு பாவ நிவாரண பலியையும் போஜன பலியையும் தகன பலியையும் சமாதான பலியையும் படைப்பார்களாக. இந்த ரெண்டு வசனத்திலும் பாவ நிவாரணத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காரியம். பாவ நிவாரணத்துக்காக போஜன பலி, தகன பலி, சமாதான பலி, அதான் ரெண்டு வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. போஜன பலி, போஜன பலியை பற்றி இருபத்தி நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஒவ்வொரு காளையோடே ஒரு மரக்கால் மாவும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவோடே ஒரு மரக்கால் மாவுமான போஜன பலியையும் ஒவ்வொரு மரக்கால் மாவோடே ஒரு படி எண்ணெயையும் படைப்பீர்களாக. மாவை போஜன பலியாக வந்து படைக்க சொல்றார், எண்ணெயை படைக்க சொல்கிறார். ஏன் அப்படியே தானியத்தை கொண்டு வந்து படைக்கலாமே? தானியத்தை மாவா, ஒரு நெல்லை மாவாக்க வேண்டுமானால் அதுக்கு நெல் அரிசியாக அது மாற்றப்படணும். அப்புறம் அரிசி அது இடிக்கப்பட்டோ அரைக்கப்பட்டோ மாவாக்கப்படணும். அந்த காலத்தில் எந்திரங்கள் கிடையாது, அது கஷ்டம். மாவா ஆக்கிறது கையாலே எந்திரம் அரைக்கணும். ஒரு மரக்கால் மாவு, ஒரு படி எண்ணெய். எண்ணெய்ன்றதும் அது இயற்கையாக அப்படியே கிடைக்கிறது இல்லை, அதை போட்டு இடிக்கணும். செக்கு மாட்டை வச்சு செக்கு இயக்குவார்கள். அதனால் அந்த செக்கில் அரைச்சி எண்ணெய் வித்துக்களை அரைச்சி புழிஞ்சி எண்ணெயை எடுக்கணும், அதை கொண்டு வந்து படைக்கணும். அதனால் அது வந்து போஜன பலி என்பது அது மிகவும் பாவம், பாவத்துக்கும் போஜனத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. அதனால தான் போஜன பலியை கர்த்தர் செலுத்த சொன்னார். பாவம் உன் போஜனத்தையும் பாதிக்கும். ஆதாம் பாவம் செய்த போது பூமி சபிக்கப்பட்டது, பூமி மாசுபட்டது. அதனால தான் ஒரு நூற்றுக்கு நூறு ஆரோக்கியமான உணவு இந்த பூமியிலிருந்து விளைவதில்லை. ஏதாகிலும் ஒரு குறை இருக்கிறது. வருத்தத்தோடே அதனுடைய பலனை புசிப்பாய்.
இப்போ சாப்பிட்றது கூட வருத்தத்தோடு தான், சந்தோஷமாக சாப்பிட முடியல. பாவம் உணவை பாதிக்கிறது, இந்த உணவினுடைய தரத்தை பாதிக்கிறது, அந்த உணவு உண்ணும்போது இருக்கக்கூடிய மனநிலையை பாதிக்கிறது. அதனால தான் ஆண்டவர் போஜன பலியை கட்டளையிட்டார். தகன பலி, தகனம், சர்வ அங்க தகன பலி அப்படின்றது அதை முழுவதுமாக ஒப்பு கொடுப்பது, அதை காட்டுகிறது. பாவத்திலிருந்து முழு விடுதலை பெறுறதுக்கு நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்பது, சர்வ அங்கங்களையும். அதைத்தான் ரோமர் பன்னிரெண்டு ஒன்று சொல்கிறது. உங்களுடைய சரீரங்களை நீங்க ஜீவ பலியா ஒப்பு கொடுங்க, இதுதான் ஆண்டவருக்கு ஏற்ற ஆராதனை என்று ரோமர் பன்னிரெண்டு ஒண்ணுல வாசிக்கிறோம். நம்மை ஒப்பு கொடுப்பது, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இதுவே புத்தி உள்ள ஆராதனை. புத்தி உள்ள ஆராதனை புத்தி கெட்ட ஆராதனை இருக்குன்னு அர்த்தம். ஆண்டவரை எல்லாரும் தான் ஆராதிக்கிறாங்க, ஆனால் புத்தியோடு யார் ஆராதிக்கிறான்றது கேள்வி. நம்முடைய சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். நரபலி செலுத்த வேண்டியதில்லை, நம்மை நாமே மாய்த்து கொள்ள வேண்டியதில்லை. உயிருள்ள பலியா நம்முடைய உடலை ஒப்பு கொடுக்கணும், ஐம்புலன்களை ஒப்பு கொடுக்கணும். இந்த பாவ சுபாவம் உள்ள இந்த உடலை, இந்த பாவ சரீரத்தை பாவ நிவாரணம் உண்டாகும்படி கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கணும். அர்ப்பணிப்பு, ஒப்பு கொடுத்தல் என்பது அது மிக முக்கியமானது. இப்போ கிருப கிருபன்னு அதை அளவுக்கு அதிகமாக பேசி நீ என்னவும் செய்யலாம், ஒப்பு கொடுத்தல்லாம் அங்கே ஒன்றும் அதுக்கு இடமே கிடையாது. சில மிகையான கிருபை என்று பேசக்கூடிய சில போதனைகள்ல அங்கே ஒப்பு கொடுத்தலுக்கு இடம் கிடையாது. நீ எப்படி வேணா இரு, அவர் அப்பா, நீ எப்படி வேணா இரு, அப்பா உன்னை நேசிப்பார், அப்பா உன்னை ஆசீர்வதிப்பார். அப்பாட்ட போய் நீங்கள் கேட்டு பாருங்க, எந்த அப்பாட்ட போய் வேணா உலகத்தில் கேட்டு பாருங்க. தாறுமாறா பிள்ளை நடக்கும்போது அப்பா வந்து என்னை ஆசீர்வதிப்பாரா, கொஞ்சுவாரா? அடிப்பார், அடிப்பார், திட்டுவார். அடிக்கவோ திட்டவோ முடியலன்னா முகத்தை திருப்பிக்கிட்டாது இருப்பார் அப்பா. எந்த அப்பாவும் ஒருத்தன் தறிகட்டு தாறுமாறா போகும்போது முத்தம் கொடுக்க மாட்டார், எந்த அப்பனும் கொடுக்க மாட்டான். அப்பனா அவன் அப்பனே இல்லை. அதனால அர்ப்பணிப்பு, பாவ நிவாரணத்துக்கு, பாவத்திலிருந்து பாவ மன்னிப்பு என்று இங்கே சொல்லப்படல, பாவ நிவாரணம், பாவத்திலிருந்து பாவத்தினுடைய விளைவுகளிலிருந்து ஒரு விடுதலை பெறுகிற ஒரு காரியத்திற்கு அர்ப்பணிப்பு தேவை. சர்வ அங்க தகன பலி. மாம்சமே, எங்கள் மாம்சம் எரிக்கப்படணும். மாம்சம் என்று சொல்லப்படுகிற பாவ சுபாவம் எரிக்கப்படணும், சிலுவையில் அறையப்படணும்.
அர்ப்பணிப்பு தேவை. மூணாவதாக சொல்லப்பட்டிருக்கு சமாதான பலி. ஆண்டவரோட ஒரு சமாதானம் நமக்கு தேவை. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல் விழுந்ததுன்னு ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் ஏசாயாவில் நமக்கு படிக்கிறோம். ஐந்தாம் வசனம், நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அதனால அவர் தன்னை சமாதான பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூணு சொல்கிறது. நமக்கு நம்முடைய உள்ளத்திலே சமாதானம் இருக்கணும், ஆண்டவரோட நமக்கு சமாதானம் இருக்கணும், மனிதனோட நமக்கு சமாதானம் இருக்கணும். சமாதானம் ரொம்ப முக்கியம். பாவ நிவாரணத்தினுடைய முதல் அடையாளம், பாவத்திலிருந்து நம்ம விடுதலை பெற்றுட்டோம், பாவத்தினுடைய விளைவுகள்லேருந்து நம்ம விடுதலை பெற்றிருக்கிறோம் என்பதற்கான முதல் அடையாளமே சமாதானம் தான். உள்ளான சமாதானம், ஆண்டு அவர் ஆண்டவரோடு சமாதானம், உள்ளான சமாதானம், மனிதர்களோடு சமாதானம். சமாதானம் இல்லாமல் நம்ம வந்து ஆண்டவர் என்ன விடுதலை செஞ்சிட்டாரு, ஆசீர்வதிச்சிட்டாருன்னு சொல்றது முதல் ஆசீர்வாதமே சமாதானம் தான். அதுக்கு தான் அவர் சிலுவையில் தண்டனையை ஏற்றார் என்று வேதம் திட்டமாக சொல்கிறது. ஆகவே பாவ நிவாரணம், பாவத்திலிருந்து நிவாரணம், வெறும் மன்னிப்பு இல்லை, பாவத்திலிருந்து ஒரு முழு நிவாரணத்தை கர்த்தர் நமக்கு கட்டளையிடுவாராக. ஆமென்.